Hi guys, welcome to Muppadai Training Academy. So TNUSRB SI 2023 communication skills, that means it's your video number 4. Okay so communication skillsல நம்ம ஆல்ரெடி idioms and phrases வந்து 8th standard பார்த்துட்டோம், 9th standard, 10th standard சொல்லிட்டு ரெண்டு வீடியோல 8th standard ஒரு வீடியோ போட்டுட்டோம், 9th and 10th combine பண்ணி ஒரு வீடியோ நான் போட்டுட்டாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு வீடியோல என்ன எடுத்திருந்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்னா என்ன, நவுன்னா என்ன, வேர்ப்னா என்ன, அட்வர்ப்னா என்ன, அட்ஜெக்டிவ்னா என்னன்னு சொல்லிட்டு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல இருக்கக்கூடிய 8 விஷயங்களை பத்தி எடுத்திருந்தேன். ஸோ அதை நான் எடுக்கும் போதே சொல்லியிருந்தேன், இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீடைலிங் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு வீடியோவா நான் மேக் பண்ணி போட்டுறேன்னு சொல்லிட்டு. அதாவது 8 பார்த்தோம்ல, அன்னைக்கு ஜஸ்ட் அதை பத்தி இன்ட்ரோ, இதுதான் ஒரு சென்டென்ஸ் பார்க்கும்போது உனக்கு ஐடியா வரணும்ட்டு. இப்பயும் வந்து நீ இன்டெப்தா இங்கிலீஷ்ல வந்து பொறுத்தவரையும் கடுப்படிக்கிறது அப்படின்றது எப்படி தெரியுமா இருக்கும், உனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்காம போயிட்டு ரொம்ப இறங்கி கான்செப்டுவலா சொல்லி கொடுத்தா மட்டும்தான். ஆனா மேலோட்டமா படிச்சா English is very easiest one தான். ஓகேவா? ஸோ இப்போ கூட நான் உங்களுக்கு அந்த இங்கிலீஷ்ல பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல மொத்தம் 8 இருக்குன்னு சொன்னேன். அந்த 8ல 4 பத்தி டீடைலிங் தான் இப்போ இந்த வீடியோல கொடுக்க போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நவுன் ஒன்னு, வேர்ப் ஒன்னு, ப்ரொனவுன் ஒன்னு, கன்ஜங்ஷன் ஒன்னு. இந்த நாலுத்தை பத்தின விஷயத்தை வந்து உங்களுக்கு கொஞ்சம் டீடைலா என்னென்ன ஒரு சென்டென்ஸ் பார்த்தா இவங்கெல்லாம் தான் ஐடென்டிஃபை பண்ணணும். நாளை பேர் நமக்கு அதுவே கூட கொஸ்டின் வரும். ஏன்னா போன முறை மேட்ச் the ஃபாலோவிங்லேயே வந்து இந்த பக்கம் ஒரு 4 வேர்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த பக்கம் 4 வேர்ட்ஸ் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் தான் கொடுத்துருந்தா மேட்ச் பண்ண சொல்லி. ஸோ இது தெரிஞ்சாதான் நம்ம சென்டென்ஸ் பேட்டர்ன் போக முடியும், டென்சஸ் போக முடியும், ஸோ எல்லாமே பார்க்கவே முடியும். ஸோ இது நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? So first noun. Noun வந்து பாத்தீங்கன்னா எதெல்லாம் நவுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் உனக்கு அந்த வீடியோலயே சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு பிளேஸ, ஒரு திங்ஸ, ஒரு நேம். இப்போ ஹரிஷ்ன்றது என் நேம் வந்து ஒரு நவுன் தான். ஸோ ஒரு பிளேஸ், இப்போ எங்க எதிர்க்க எங்க டேபிள்ஸ் இருக்கு, என் எதிர்க்க கேமரா இருக்கு. ஸோ கேமரால நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த நீங்க இந்த வீடியோவை நீங்க இப்போ ஒரு செல்போன்ல பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இப்போ ஒரு திங்ஸ். அப்போ இதெல்லாமே வந்து ஒரு நவுன் தான். அது மட்டும் இல்லாம பிளேசஸ், இப்போ எந்தெந்த ஊர்ல இருந்தோ பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க உங்க பிளேஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நவுன் தான். இப்போ நான் வேலூர்ல இருக்கேன், வேலூர். நீங்க சென்னையில இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Chennai is a noun. So அதுக்கப்புறமா திருச்சியில இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா திருச்சி is a noun. திருநெல்வேலியில இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா திருநெல்வேலி is a noun. அப்போ ஒரு பிளேஸ், ஒரு திங், ஒரு நேம், இதை மட்டும் தான் நவுன்னு சொல்லுவாங்களான்னா ஆமா. ஆனா அதுலயும் இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதை நம்ம வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நவுன் வந்து 5 டைப்ஸ் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க 7 டைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லாஸ்டா இருக்கக்கூடிய 2 நவுனை வந்து நான் கணக்குல எடுத்துக்க மாட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கவுண்டபிள் நவுன், இன்னொன்று அன்கவுண்டபிள் நவுன். அதாவது எண்ணக்கூடியது, எண்ணக்கூடாதது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவுனோட ஒரு பேர் தானே தவிர அது தனியாலாம் கிடையாது. அப்ப நவுன் வந்து மெயினா கிளாசிஃபை பண்றது வந்து 5 டைப் தான். ஸோ அந்த கவுண்டபிள் நவுன், அன்கவுண்டபிள் நவுன் நமக்கு தேவை கிடையாது. ஸோ இந்த 5 டைப்ல என்னென்ன இருக்கு, அந்த கவுண்டபிள்னா என்ன, அன்கவுண்டபிள்னா என்னன்னு கடைசியா சொல்லி முடிச்சிடறேன். ஸோ மொத்தம் 5 டைப் ஆஃப் நவுன்ல first common noun, proper noun, இது ரெண்டுமே முக்கியமா இருக்கு. சரி, அப்படி என்ன சார் காமன் நவுன், என்ன ப்ராப்பர் நவுன் அப்படின்னா பெஸ்டா உனக்கு சொல்லித்தரேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா காமன் நவுன்ன்றது காமன்னாலே என்னமா? பொதுவா. ப்ராப்பர்ன்றது ப்ராப்பரா சொல்றது, ஒருத்தரை பத்தி ப்ராப்பரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது. இப்போ அங்க வந்து நிறைய பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோ, பாய்ஸ் ஆர் தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாய்ஸ் ஆர் தேர்னா அதுல பாய்ன்றது காமன். அங்க பசங்க இருக்காங்க, ஆண் மாணவர்கள் இருக்காங்க. அப்ப குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா கேர்ள்ஸ் ஆர் தேர். அப்ப குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து அங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க. அப்ப காமனா அங்க பெண்கள் இருக்கிறார்கள், அங்கே மாணவர்கள் இருக்கிறார்கள், பசங்க இருக்காங்கன்னு மட்டும் தான் நான் சொல்றேன். அப்ப பாய் கேர்ள் இதெல்லாம் ஜெண்டர் காமன். எந்த ஆணை வேணா பாய்ன்னு சொல்லலாம், எந்த பொண்ணை வேணா கேர்ள்னு சொல்லலாம். ஆனா மாலினி, உஷா, ரவி, ராஜு அப்படின்னு நான் ஒரு பேரை மென்ஷன் பண்ணி கூப்பிடுறேன்னா அது எதுல வரும்? ப்ராப்பர் நவுன்ல வரும். அப்போ ரவியும் ராஜுவும் நவுன் தான், ப்ராப்பர் நவுன். அவங்க ரெண்டு பேருமே பசங்க தான். ஆனா அவங்க பசங்க, ஓகேவா? அப்ப இது வந்து பெக்யூலியரா பேர் சொல்லி சொல்லியிருக்கேன், ரவி ராஜுன்னு சொல்லியிருக்கேன். அப்ப அது ப்ராப்பர் நவுன். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே உள்ள ஒற்றுமை என்ன? அவங்க ரெண்டு பேருமே பாய்ஸ். அப்ப பாய்ஸ்ன்றது காமன் நவுன். அப்ப ரெண்டுமே வேற வேற இல்ல, அந்த கூப்பிடுற விஷயத்துல இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் மாறுது. அப்ப ரவி ஒரு பாய், ராஜு ஒரு பாய். அப்ப பாய்ன்றது காமன் நவுன், ரவினா வேற ராஜுனா வேற, அது வந்து ப்ராப்பர் நவுன், இண்டிவிஜுவலா ஒரு பர்சன்ஸை குறிக்கிறது. அப்ப கேர்ள்ஸ்னா பொதுவாக குறிக்கிறது. இதே ராணி, மரியா இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா என்னது அதெல்லாம் ப்ராப்பர் நவுன். ஓகேவா? அதே போலதான் சிட்டி. நீங்க எந்த சிட்டில இருந்து வரீங்க அப்படின்னா இது வந்து ஜெனரலா வந்து சிட்டி அப்படின்றது பொதுவா கேட்கறது. ஆனா நான் சென்னையில இருந்து வரேன், சென்னை is city. நான் பெங்களூர்ல இருந்து வரேன், பெங்களூர் is city. ஓகேவா? அப்ப பெங்களூர்ன்றது ஒரு சிட்டி, சென்னைன்றது ஒரு சிட்டி. அப்ப அதுக்கான பொதுவான பேர் தான் இது. ஓகேவா? Things, cutting things. Cutting things அப்படின்னா வெட்டும் உபகரணங்கள், இது பொதுவான பேரு. ஆனா சிசர், கத்திரிக்கோல், அந்த மாதிரி பெக்யூலியரா நான் மென்ஷன் பண்ணி சொல்றதுக்கு பேர் வந்து ப்ராப்பர் நவுன். அப்ப காமன் நவுன்னா என்ன, ப்ராப்பர் நவுன்னா என்ன? பொதுவா சொல்றதுக்கு பேர் காமன், அதை வந்து இண்டிவிஜுவலா பேரை சொல்லி சொல்றதுக்கு பேரு ப்ராப்பர் நவுன். சோ ரெண்டுத்துக்கு வித்தியாசம் தெரிஞ்சா? சோ ரெண்டு டைப் ஆஃப் நவுன் முடிஞ்சிச்சு. அடுத்தது மூணு டைப் ஆஃப் நவுன் இருக்கு. ஓகேவா? So collective noun. Collective நவுன்னா என்னன்னா குரூப்பா இருக்கிறது, அதாவது நிறைய இருக்கிறத வந்து கலெக்டிவா சொல்றதுக்கு பேர் தான் கலெக்டிவ் நவுன். இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கூட்டமா இருக்குப்பா, ஐயோ என்னடா இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல. சோ கூட்டம் என்பதும் ஒரு நவுன் தான். அதை என்னன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரவுட். அப்ப crowd is also a noun. அப்ப அங்க கூட்டமா இருக்குன்றத கலெக்டிவ், அதாவது ரொம்ப பேர் இருக்கிறத வந்து என்ன சொல்றாங்க, கலெக்டிவா சொல்றாங்க. சோ அது வந்து கிரவுடுன்றதும் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நவுன். இப்போ நீங்க கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, a class of students. அப்ப கிளாஸ்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா கலெக்டிவ் நவுன், கிளாஸ். ஓகேவா? சோ இந்த கலெக்டிவ் நவுனுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பஞ்ச் ஆஃப் கீஸ். கீஸ்னா நம்ம சாவி, இல்லைன்னா பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ், கொத்தா இருக்கிறது. பஞ்ச்னா கொத்து, சாவி கொத்து, இல்லைன்னா திராட்சை கொத்து. அப்ப அந்த bunch of keys, bunch of grapes, இது எல்லாமே எதுல தான் சேரும்? கலெக்டிவ் நவுன்ஸ்ல தான் சேரும். அப்ப crowd, class, bunch of keys, grapes, இதெல்லாம் வந்து கலெக்டிவ் நவுன். அப்ப கும்பல் கும்பலா இருக்கிறது வந்து கலெக்டிவ் நவுன்னு சொல்லுவாங்க. அப்ப மெட்டீரியல் நவுன் பேர்லயே இருக்கு மெட்டீரியல்ஸ். அப்ப வந்து இப்ப காரு, ட்ரெயின், இது எல்லாமே வந்து திங்ஸ். அந்த திங்ஸ் எல்லாம் எதுல சொல்லிடுவாங்க? காமன் நவுன், ப்ராப்பர் நவுன்ல டிஃபைன் பண்ணிடுவாங்க. கார்னா ஒரு ப்ராப்பர் நவுன், ட்ரெயின்னா ஒரு ப்ராப்பர் நவுன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்ணிடுவாங்க. இங்க மெட்டீரியல் நவுன்னா அது செய்யறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல, அதெல்லாம் மெட்டீரியல் நவுன். இப்போ ஸ்டீல் தேவை எனக்கு, தங்கம் வருது, கோல்டு தேவை, சிமெண்ட், இந்த மாதிரி சில மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குல்ல. அப்ப அதெல்லாம் வந்து எதுல சேரும்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் நவுன்ல சேரும். அப்ப இருக்கிற பேரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ், யூஸ் பண்ணக்கூடிய பிளேஸ், யூஸ் பண்ணக்கூடிய நேம்ஸ், இதெல்லாம் தான் நவுன். அது இப்படி அஞ்சு வகையா கிளாசிஃபை பண்றாங்க. That's it. Abstract noun அதாவது நம்மளால தொட்டு உணரக்கூடிய அனைத்து பொருட்களுமே, அதாவது செய்வதற்கு உபயோக இந்த பிளாஸ்டிக்ல தான் இந்த பெண்ணை செஞ்சிருக்காங்க. அப்ப பிளாஸ்டிக் is material noun. அப்ப அது வந்து என்னால தொட முடியுது, உணர முடியுது. இப்போ இந்த வாட்ச் வந்து மேட் இன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னும் போது அந்த ஸ்டீல் வந்து ஒரு என்னதுன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் நவுன். இதெல்லாம் என்னால தொட்டு உணர முடியுது. ஆனா இந்த அப்டிராக்ட் நவுன்ல இருக்கிறது என்னால உணர முடியாது, சாரி தொட முடியாது, ஆனா உணர முடியும், தொட முடியாது என்னால. ஸோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய குணநலன்கள். அதாவது சந்தோஷமா இருப்பேன், ஹாப்பி, நான் ஹாப்பியா இருக்கேன்னு சொல்றேன். அப்ப ஹாப்பின்றது ஒரு நவுன் தான், ஓகேவா? சேட், சோகமா இருக்கேன்ற, ஓகேவா? ஆங்கிரி, கோவமா இருக்கேன் அப்படின்ற, லவ் இருக்கு எனக்கு, நான் ஆனஸ்டி, நேர்மையா இருக்கேன், பியூட்டி, அழகா இருக்கேன். ஸோ இது எல்லாமே என்னது சொல்லலாம், ஆனா இதை தொட முடியும், உணர முடியுமானா முடியாது. அப்ப மகிழ்ச்சியா இருக்க, சோகமா இருக்க, கோபமா இருக்க, இதெல்லாமே வெளிப்படுத்துறதுக்கூடிய குணநலன்கள், ஒரு மனிதர்கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய குணநலன்கள். அப்ப இது எல்லாமே எதுல சேரும்னா அப்டிராக்ட் நவுன். அப்ப நவுன் மொத்தம் அஞ்சு வகை, அதுல இதுதான். ஸோ அப்ப கலெக்டிவ் நவுன்னா என்ன, கவுண்டபிள் நவுன்னா என்ன, அன்கவுண்டபிள் நவுன்னா என்ன இப்படின்ற கொஸ்டின் உனக்கு இப்ப வந்துச்சுல்ல. கவுண்டபிள் நவுன்னா ஒண்ணுமே இல்லம்மா. இப்ப 3 சேர் இருக்குன்னு வச்சுக்கோ, ஓகேவா? சேர் இருக்கு, அது 3 தான் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி சொல்லிடுறியா, அப்ப அது கவுண்டபிள் நவுன். இதே ஸ்டார்ஸை போய் கவுண்ட் பண்ண முடியுமா? அப்ப star is an uncountable noun. இப்போ இந்த கிளாஸ்ல என்னை சுத்தி இங்க டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸ் இருக்கு. இப்போ நான் எண்ணி சொல்லிடுவேன், டக்கு டக்குன்னு விட்டா ஒரு 3 மணி நேரம் எடுத்தா கூட உட்காந்து எண்ணி சொல்லிடுவேன். அப்ப இது கவுண்டபிள் நவுன். ஆனா அதுவே உன்னால எண்ண முடியாம போச்சுன்னா அப்ப அன்கவுண்டபிள் நவுன். அப்ப மணலை உன்னால எண்ண முடியாது, அன்கவுண்டபிள் நவுன். சர்க்கரையை உன்னால எண்ண முடியாது, அன்கவுண்டபிள் நவுன்.
பால் ஊற்றும் போது அதில் எத்தனை சொட்டு இருக்குன்னு உன்னால சொல்ல முடியாது, uncountable noun. That is uncountable noun. ஆனால் கவுண்டபிள் நவுன் போது கவுண்ட் பண்ணி சொல்றதெல்லாம் கவுண்டபிள் நவுன். அதனால தான் இது கிளாசிஃபிகேஷன்லாம் நான் சேர்க்கல. ஓகேவா? ஸோ இப்போ நவுன்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் கடைசியாக எக்ஸசைஸ் கொடுப்பேன், எதெல்லாம் நவுனு, எதெல்லாம் வேர்பு, எதெல்லாம் ப்ரொனவுனு, எதெல்லாம் கன்ஜெக்ஷன் நீ தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். ஓகேவா? ஸோ அடுத்தது வேர்ப் பத்தினது. ஏன்னா நவுன் நமக்கு ஆல்ரெடி நான் அந்த இதுலேயே பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்லேயே நல்லா சொல்லிட்டதுனால அது எனக்கு பெரிய விஷயமா தெரியல. வேர்ப்ஸ் மட்டும் தான் நான் அதில் மிஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த ஸ்லைட்ஸ்ல தான் இப்போ வந்து வேர்பை பத்தி சொல்லி தர போறேன். ஓகேவா? வேர்ப் அப்படின்னாலே டூயிங் ஆஃப் ஆக்ஷன், ஒரு வேலையை செய்யறதுக்கு பேரு தான் வந்து வேர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த வேலையை நீ செய்யறியோ அதை வந்து வேர்ப்ஸ். ஓகேவா? ஸோ அந்த வேர்ப்ஸ்ல ரெண்டு வேர்ப் இருக்கு, ஒன்னு ஆக்ஷன் வேர்ப், இன்னொன்னு ஸ்டேட் வேர்ப். அது என்ன சார் ஆக்ஷன் வேர்ப், அது என்ன சார் ஸ்டேட் வேர்ப் அப்படின்னா, ஆக்ஷன், ஸ்டேட். ஸ்டேட்டை வந்து ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லலாம்ல. ஸ்டேபிள் என்ன ஸ்டேட்ல இருக்குன்னா இது சாலிடா இருக்கு, இது லிக்விடா இருக்கு, இது கேஸா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல. அந்த மாதிரி ஸ்டேட் அப்படின்னா நிலையா இருக்கிறது. அது வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அது வேலை கிடையாது. ஆக்ஷன் அப்படின்னா வேலை செய்யறது. இப்ப நான் கையை ஆட்டுறேன்னா இது வேலை எல்லாம் செய்யறேன். ஓகேவா? நான் இங்க வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னா அது ஒரு வேலை. அப்போ டீச்சிங் அப்படின்றது வந்து ஒரு ஆக்ஷன். ஓகேவா? பாடம் எடுக்கிறேன், டீச்சிங்ன்றது ஒரு ஆக்ஷன். ஹீட்டிங், நான் சாப்பிடுறேன், ஹீட் அது ஒரு ஆக்ஷன். நான் ஸ்லீப், நான் தூங்குறேன். நான் ஓடுறேன், ரன். நான் நடக்கிறேன், வாக். இது எல்லாமே நான் செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸ். அப்ப இது எல்லாமே எதுல சேரும்னா ஆக்ஷன் வேர்ப்ஸ்ல சேரும். அப்ப நீ செய்யக்கூடிய ஒரு வேலை எதுல சேரும்னு பாத்தீங்கன்னா ஆக்ஷன் வேர்ப்ஸ்ல சேரும். அப்போ எது சார் இந்த ஸ்டேட் வேர்ப்னா செய்யாத வேலையா சார்? அப்ப நான் செய்யாத வேலைன்னா தூங்குறது கூட ஒரு வேலை தான், செய்யற வேலை தான், ஒரு மனிதனால செய்யக்கூடிய வேலை தான். அப்ப எது சார் ஸ்டேட் வேர்ப், அதாவது அசையாம இருக்கிறதுனா இந்த இஸ், ஆறு, வாசு, வேறு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன் சார் இதை போயிட்டு நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. She is beautiful. ஓகேவா? இதுல ஷீன்றது ப்ரொனவுன், பியூட்டிஃபுல்ன்றது அட்ஜெக்டிவ், இஸ்ன்றது தான் வெர்ப்னு சொல்லுவாங்க. ஏன் சார் அது எதனா வேலையா செய்யவே இல்லையே, அந்த வேலை ஏன் சார் அழகுன்னு சொல்றீங்கன்னா இதை தமிழ்ல சொல்லி பாருங்க. அவள் அழகாக இருக்கிறாள். அவள் அழகாக இருக்கிறாள். இப்ப இவ அவள் அழகாகன்னு மட்டும் சொல்லிட்டா முடிஞ்சிச்சா? அவள் அழகாக இருக்கிறாள், அப்ப அவ அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாள் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்கை நமக்கு என்ன பண்ணுது, அது கம்ப்ளீட் பண்ணி அது ஒரு வேலையா முடிச்சு கொடுக்குது. அதனால இந்த இஸ்ன்ற வார்த்தை தான் அந்த இருக்கிறாள் என்ற மீனிங்கே குறிக்குது.
அப்ப she is beautiful, அவள் அழகாக இருக்கிறாள். அந்த இருக்கிறாள் என்ற வேலை தான் அங்க வேலை செஞ்ச மாதிரி கணக்கு. அதனாலதான் அது என்னன்னு சொல்றாங்க, ஸ்டேட் வெர்ப். அது நிலையா இருக்கும். ஹெல்பிங் வெர்ப்னு சொல்லலாம், ஆக்சிலரி வெர்ப்னு சொல்லலாம். ஸோ அதுதான் முன்னாடி ஸ்லைட்ல எழுதி போட்டிருக்கேன். அப்போ வேர்ப்ஸ்ல ஆக்ஷன் வெர்ப், ஸ்டேட் வெர்ப். அதாவது வேலை செஞ்ச ஆக்ஷன், வேலை செய்யலைன்னா ஸ்டேட். அதுதான் இங்க மெயினா கிளாசிஃபை பண்ணிருக்கேன். அப்போ மெயின் வெர்ப்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, auxiliary verb or helping verb. அதுக்குதான் என்ன பேர்னா இந்த ஸ்டேட் வெர்ப். ஸ்டேட் வெர்ப் தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஆக்சிலரி வெர்ப்னு சொல்லுவாங்க, எல்லாம் ஹெல்பிங் வெர்ப்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்ஷன் வெர்ப்ன்றது தான் மெயின் வெர்ப். அப்ப மெயின் வெர்ப்ல நீங்க பார்க்கக்கூடியது read, write, eat, walk, run, sleep. இந்த மாதிரி நீ எதனா ஒரு வேலையை செய்யறனா அது என்னன்னு சொல்லிட்டு போயிடலாம், வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஆக்சிலரி வெர்ப்ல மூணு விதமான ஆக்சிலரி வெர்ப்ஸ் இருக்கு. இங்க எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. இது ஃபர்ஸ்ட் டைப், இது செகண்ட் டைப், இது தேர்ட் டைப். என்ன சார் அப்படின்னா மேல எழுதி போட்டிருக்கிறதுலாம் பி ஃபார்ம் வெர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன வேர்ப்ஸ்? B form verb. ஓகேவா? இதெல்லாமே பி ஃபார்ம் வெர்ப். இந்த ரெண்டாவதா எழுதி போட்டிருக்கிறது டூ ஃபார்ம் வெர்ப். மூணாவதா எழுதி போட்டிருக்கிறது have form verb. ஓகேவா? சோ எச்ல ஆரம்பிக்குதா? Have, has, had. Have, has, had. Do, does, did. அதனால அதெல்லாம் டூ ஃபார்ம் வெர்ப். அப்ப டில ஆரம்பிக்கிறது டூ, டஸ், did வந்து D form verb, do form verb. Have, has, had வந்து have form verb. So இதுல வந்து பாத்தீங்கன்னா பி, பீன், பீயிங் இது மட்டும் தான் சார் பில ஆரம்பிக்குது. இதெல்லாம் பில இல்லையனாலும் இதெல்லாம் கூட பி ஃபார்ம் வெர்ப்ஸ் தான். Am, is, are, was, were. இதெல்லாம் சிங்குலர்ஸ் எப்ப யூஸ் பண்ணோம், ப்ளூரல்ஸ் எப்ப யூஸ் பண்ணோம்ன்றதெல்லாம் சென்டென்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஐடியா கிடைச்சிடும். Am, is, are, was, were. அடுத்தது என்ன வந்துச்சு? பி, பீன், பீயிங். இதெல்லாம் வந்து be form verbs. Do, does, did do form verbs. Have, has, had have form verbs. So இதுல இதை நீ மூணு இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது. வேர்ப்ஸை பத்தி தெரிஞ்சுக்கும் போது மூன்று விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னு பாத்தீங்கன்னா பிரசன்ட் டென்ஸ்ல வேர்பை எப்படி யூஸ் பண்ணுவேன், பாஸ்ட் டென்ஸ்ல வெர்பை எப்படி யூஸ் பண்ணுவேன், பாஸ்ட் பார்ட்டிசிபேட்ல வெர்பை எப்படி யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை பத்தி தெரியும் போது தான் நம்ம எதை பத்தி படிக்க போறோம்னா டென்சஸ் அப்படின்ற ஒரு டாபிக்கை பத்தி படிக்க போறோம். டென்சஸ் அப்படின்னு படிச்சாதான் நமக்கு direct to indirect speech, active voice to passive voice எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆக போகுது. அப்போ வேர்ப்ல இவ்வளோ விஷயம் இருக்கு. இந்த வேர்ப்ல மெயின் வெர்ப் எது, ஆக்சிலரி வெர்ப் எது. இவங்க தான் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க நமக்கு பிரச்சனையே இல்லை, முடிஞ்சிடுவாங்க. ஓகேவா? அடுத்தது மெயின் வெர்ப் தான் நிறைய இருக்காங்க. இந்த மெயின் வெர்ப்ல இவங்க எல்லாம் இருக்காங்க பாரு, இவங்களெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க? அந்த மெயின் வெர்ப்ல பிரசன்ட்ல எப்படி சொல்லுவோம், பாஸ்ட்ல எப்படி சொல்லுவோம்? இப்போ பிரசன்ட்ல நான் சொல்றது ரன்னு சொல்றேன், ஓடினான், ஓடிறான். பாஸ்ட்ல சொல்றா ரேன், பாஸ்ட் பார்ட்டிசிபேட்லயும் ரேன் அப்படின்னு மாத்துவேன். ஸோ அந்த மாதிரி வேர்ப்ஸ்ல கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்கு. அப்போ வேர்ப் ஒரு வேர்பை தெரிஞ்சுக்கிறோன்னா அதோட பிரசன்ட் என்ன, பாஸ்ட் என்ன, பாஸ்ட் பார்ட்டிசிபேட் என்ன, இது தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் சுலபமா மாறும். அதை பத்தி படிக்கும்போது டென்சஸ் படிப்பேன், நம்ம டென்சஸ்ல பார்த்துக்கலாம். ஓகேவா? அதுவும் தெரிஞ்சுக்கலாம் அதுல கொஞ்சம் டீட்டெயிலா. அடுத்தது வேர்ப்ல இன்னொரு வேர்ப் இருக்கு, அதுதான் மாடல் வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மாடல் வேர்ப்ஸ். ஓகேவா? அந்த மாடல் வேர்ப்ஸ் பத்தி பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லம்மா. அவங்களும் என்னன்னா shall, should, will, would, can, could, may, might, must, ought to, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. So shall, should, will, would, can, could, may, might, must, ought to இதெல்லாமே வந்து எதில் சேரும்னு பார்த்தீங்கன்னா மாடல் வேர்ப்ஸ்ல தான் சேரும். ஸோ இவங்களும் வெர்ப்ல இருக்காங்க. இவங்களையும் வந்து நீங்க தனியாலாம் குறிக்க வேணாம், சென்டென்ஸ்ல இருந்தா இவங்களாம் வெர்ப்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ வெர்ப்ல என்னென்ன, ஆக்ஷன்ல ஆக்ஷன் வேர்ப்ஸ், இந்த மாதிரி இருக்கிறது be form verb, do form verb, have form வெர்ப்னு சொல்லுவோம். ஸோ மாடல் வேர்ப்ஸ்ல shall, should, will, would, can, could, may, might, must இந்த மாதிரி ஒரே ஒரே மாதிரி வர்றதெல்லாம். ஓகேவா? அடுத்தது ப்ரொனவுன், பிரதிப்பெயர்கள். நவுனை மாத்தி பேசுறது. இவங்க அண்ணா அவங்க ரெண்டு பேரை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டோம். அடுத்து ப்ரோனவுனை பத்தி ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஸோ ப்ரோனவுன்ல நிறைய இருக்கீங்க பாருங்க, சப்ஜெக்டிவ், அப்ஜெக்டிவ், பொசசிவ், ரிஃப்ளெக்சிவ் இவ்வளவு இருக்கு. ஆனா நீ எழுத போற அந்த இங்கிலீஷ்க்கு இவ்வளோலாம் தெரிஞ்சு படிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒன்றும் இங்கிலீஷ் டெஸ்ட் எழுத போறது கிடையாது. அதனாலதான் அதெல்லாம் வேணானே மேலே போட்டுட்டு இருக்கேன். சப்ஜெக்ட்ல எப்படி சொல்றது, ஆப்ஜெக்ட்ல எப்படி சொல்றது, அதெல்லாம் வேணாம். இப்ப நான் எழுதி போட்டிருக்கவங்களை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஒழுங்கா. ஓகேவா? So first person, second person, third person ப்ரொனவுனை மூணு வகையா பிரிக்கிறாங்க. தமிழ்ல சொல்றதா இருந்தா தன்னிலை, முன்னிலை, படர்க்கை. சோ இந்த மூணுத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்களா? தமிழ் சொல்லும் போது ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் பர்சன் நான் என்ன பத்தியே சொல்லிக்கிறது தன்னிலை, என் எதிர்க்க இருக்கிற உன்னை பத்தி பேசுறது முன்னிலை, எங்கேயோ இருக்கிற எவனையோ பத்தி பேசுறது படர்க்கை. ஆமா தானே? இதுதான் தமிழ். அப்போ ஃபர்ஸ்ட் பர்சன்னா இவங்க, செகண்ட் பர்சன்னா இவங்க, தேர்ட் பர்சன்ஸ்னா இந்த வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போறாங்க. ஸோ இவங்க தான் மெயின் வேர்ட்ஸ். இவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சப்ஜெக்ட்ல இருக்கும் போது ஒரு இடமாவும், ஆப்ஜெக்ட்ல இருக்கும் போது ஒரு இடமாவும், பொசசிவ்ல பேசும்போது ஒரு இடமாவும், ரிஃப்ளெக்சிவா பேசும்போது ஒரு இடமாவும் மாற போறாங்க. அப்ப இந்த வார்த்தைகள் வேற வேற மாதிரி மாறும், அவ்வளவுதான். சப்ஜெக்ட்ல ஆப்ஜெக்ட்லாம் தெரியும்ல, எஸ்விஓசி எல்லாம் பிரிப்பீங்களே அந்த மாதிரிமா, அது அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா இதுல முதல்ல தெரிஞ்சுக்கோ இவங்க எல்லாம் யார் யாருன்னு. ப்ரொனவுன்ல ஃபர்ஸ்ட் பர்சன் தன்னிலை, ஐ நான், ஐ நான். அப்ப நான்ன்றது என்னை பத்தி பேசுறது. அப்ப அது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர். சிங்குலர் சிங்குலர்னா நான் மட்டும், என்ன மட்டும் தான் சொல்றேன். வி நான் அல்லது நாங்கள், நாம் அல்லது நாங்கள் அப்படின்னுட்டு சொல்றோம். அப்ப இது ப்ளூரல், புரியுதா? அப்ப ஃபர்ஸ்ட் பர்சன்ல சிங்குலர் ஒரு வார்த்தை, ப்ளூரல் ஒரு வார்த்தை. ஐனா நான் மட்டும், வினா நாம் அல்லது நாங்கள். சோ செகண்ட் பர்சன் எதிர்க்க இருக்கிற உன்னை பத்தி பேசுறது யூ, யுவர்ஸ். இதுல யுவர்ஸ்ன்னு சொல்லலாம் ப்ளூரல்ல யுவர்ஸ். ஓகேவா? யூ அப்படின்னா சிங்குலர், யுவர்ஸ் அப்படின்னா ப்ளூரல். ஆனா பெரும்பாலும் ப்ளூரலுக்கு கூட யூவே தான் சொல்லிடுவாங்க, யூவே தான் சொல்லிடுவாங்க. ஓகேவா? சோ அப்ப செகண்ட் பர்சன் உன்னை பத்தி பேசுறதுன்னா யூ நீ, யூ நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே யூ யூன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அடுத்தது மூணாவது தேர்ட் பர்சன், யாரோ ஒருத்தர், அவன் இ, அவள் ஷி, அது இட் அப்படின்னு சொல்றது. இது எல்லாமே சிங்குலர். அவன், அவள், அது. தே அவர்கள், அவைகள், அவர்கள் அல்லது அவைகள். அப்ப அது ப்ளூரல். அப்போ ஃபர்ஸ்ட் பர்சன்ல சிங்குலர்னா ஐ, ஃபர்ஸ்ட் பர்சன்ல ப்ளூரல்னா we, second பர்சன்ல சிங்குலர்னா you, second பர்சன்ல ப்ளூரல்னா you, third பர்சன்ல சிங்குலர்னா அவன் இ, அவள் ஷி, அது it, third பர்சன்ல ப்ளூரல்னா தே, அவர்கள், அவைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் தான் ப்ரொனவுன்ஸ். அப்போ வார்த்தை உன் சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய ப்ரோனவுனா இருப்பாங்க. ஸோ அது என்ன sir subjective, objective, reflexive, possessive அப்படின்னா சப்ஜெக்டிவ். இப்ப பாருங்க, I love you, I love you அப்படின்னு சொல்றேன். ஐயும் இருக்கு, யூவும் இருக்கு. லவ்ன்றது அப்டிராக்ட் நவுன், அது நவுன். லவ் தனியா விட்டுருங்க, அது நவுனு. ஐன்றது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன், நான் உன்னை காதலிக்கிறேன். அப்ப உன்னை, யூன்றது நீ. ஓகேவா? அப்போ நான் உன்னை காதலிக்கிறேன் வரும்போது ஐயும் யூவுமே ப்ரொனவுன்ஸ் தான். இன்னொருத்தர் எங்கேயோ இருக்கிறவங்களை பார்த்து I love இ அப்படின்னு சொல்ல முடியுமா? அங்க ஒருத்தர் இருக்கார், ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோ, I love she அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுக்கு பதில் தான் ஷீயை என்னன்னு மாத்துறாங்கன்னா பொசசிவ்ல I love her. அப்ப ஷீயை என்னன்னு மாத்துவாங்க? ஹர்னாலும் பொண்ணு தான், ஹர், I love her அப்படின்னு சொல்லுவாங்க. I love him. Samantha கூட ஒரு படத்துல வந்து கத்தி படத்துல சொல்லியிருப்பாங்க, நான் உங்க கூட தான் சேர்ந்து ப்ரொபோஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் கூட போயிட்டு I love him அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப I love him, நான் அவனை காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்ப நான் அவனை காதலிக்கிறேன். அப்ப சில வேர்ட்ஸ் வந்து ஆண்கள் பெண்கள் இதெல்லாம் வந்து சில வேர்ட்ஸ் வந்து வித்தியாசமா மாறும். அதுதான் இந்த சப்ஜெக்டிவ் ரிஃப்ளெக்சிவ்லாம். ஸோ இந்த இடத்துல சொல்லியிருக்கேன் பாரு, ஹி அவன், ஷி அவள், வி நாங்கள், தே அவர்கள், அவைகள், இதெல்லாம் என்னென்னவா மாறுதுன்னு சொல்லியிருக்கேன் பாரு. ஈ என்னென்னு எழுதலாம்னா ஹிம் is, him is அப்படின்னு மாத்தி எழுதலாம். ஷீயை வந்து ஹர், ஹர். அப்ப ஈ வந்து என்னென்னு எழுதலாம்? Him, I love him. I love இஸ்ன்னு சொல்ல முடியாது, I love ஹிம்னு வேணா சொல்லலாம். I love இஸ்ன்னு சொல்ல முடியாது. Is luggage அப்படின்னு அப்ப வேணா சொல்லலாம். அவங்களுடைய பை is luggage அப்படி வேணா சொல்லலாம். அப்ப ஹீ வந்து என்னன்னு மாத்தலாம்?
Him, his. She என்னன்னு மாத்தலாம்? ஹர். தேவை என்னன்னு மாத்தலாம்னா தெம், அவர்களுடையது. தே அவர்களுடையது, தெம். வி நாங்க, அஸ் நாங்க, ரெண்டுமே அதை தான் மீனிங். ஸோ இதுதான் ஒரு ஒரு இதுல myself, yourself, himself, herself, அப்படி அவர் செல்ஃப், இந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துச்சுன்னா இனிமே அது ப்ரோனவுன் தான். அப்போ இதுக்கு மேல மாறும் போது கூட இந்த himself, his self, herself, them, themself இந்த மாதிரி வார்த்தை தான் வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா அது ப்ரோனவுன்னு தெரிஞ்சுக்கோ. ஓகேவா? சரி, அடுத்து அதனால தான் அது ஃபுல்லாலாம் எழுதி போல பெருசா இருக்கும் டேபிளேஷன்ட்டு. Conjunction, last and final part. For, and, nor, but, or, yet, so. கன்ஜங்ஷன்னாலே எது? ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிறதுக்கு பேர் தான் கன்ஜங்ஷன். ரெண்டு சென்டென்ஸ், ரெண்டு ஃப்ரேஸ், இல்ல ரெண்டு கிளாஸ், இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இணைப்பாங்க. அதுக்கு நடுவுல வந்து தொக்கிட்டு வர வேர்டு தான் கன்ஜங்ஷன். அப்ப இவங்கெல்லாம் தான் கன்ஜங்ஷனா பயன்படுத்த போறவங்க. ஸோ அதுக்கு க்ளூ தான் fan boys. FANBOYS, fan boys சொல்லுவாங்க. அப்ப for, and, nor, but, or, yet, so. இதுல ஃபார வந்து ப்ரிப்போசிஷன்லயும் சேர்த்துருவாங்கம்மா. ஃபார் வந்து பெரும்பாலும் ப்ரிப்போசிஷன் தான். அப்ப இந்த கன்ஜங்ஷன்ல ஃபார் வராதானா? ஃபார் கிடையாது. அதோட ஆக்சுவல் மீனிங் என்ன? Because. Because தான் ஆக்சுவலா மீனிங். அப்போ ஃபாருக்கு பதில் இங்க அதிகமா பயன்படுத்த போவது வேர்டு என்ன? Because. ஓகேவா? இது இந்த க்ளூக்காக எழுதி போட்டது ஃபார். ஆனா ஃபார் வந்து எதுல சேர்த்துருவாங்க? ப்ரிப்போசிஷன்ல சேர்த்துருவாங்க. அதனால ஃபாரை வந்து அது இங்க சப்போஸ் இது சென்டென்ஸ்லேயே யூஸ் ஆச்சுனாலும் அது என்ன மீனிங்கை நமக்கு தரும்? Because. ஓகேவா? I took my umbrella because it is rainy season now. நான் வந்து என்னுடைய குடை எடுக்கிறேன் ஏன்னா இது மழைக்காலம். I took my umbrella for this is rainy season. அப்ப அந்த பிகாஸ்ன்றதுக்கு பதிலாக ஃபாரை கூட அந்த இடத்துல போடலாம் அப்படின்ற மாதிரி மீனிங் தான். பட் ஜென்ரலா ஃபாரை என்னன்னு சொல்லிடுவாங்க? ப்ரீ பொசிஷன் சொல்லிடுவாங்க. அப்ப ஃபாருக்கு பதில் நம்ம என்னதான் யூஸ் பண்ணணும்? Because அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப என்னென்ன words? Because, and, nor, so, yet, or, but. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உனக்கு ரெண்டு ஸ்லைடு வச்சிருக்கேன். அந்த ரெண்டு ஸ்லைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல 12 வேர்ட்ஸ். இந்த 12 வேர்ட்ஸ்ல எது நவுனு, எது வெர்பு, எது ப்ரொனவுனு, எது வந்து கன்ஜங்ஷன்ன்றத கமெண்ட் பாக்ஸ்ல இப்போ நீங்க கமெண்ட் பண்ண போறோம். ஒண்ணுமே இல்லை. இப்போ உனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 6 7 8 2, 6 7 8 2 சார் இதெல்லாம் நவுன் சார் அப்படின்னா நவுனுன்னு போட்டுரு, அவ்வளவுதான். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணு. ஆனா நான் சும்மா சொன்னேன், ஆனா 6 7 8 2லாம் நவுன் கிடையாது. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டு எது நவுனு எது ப்ரொனவுன்னு தெரிஞ்சுக்கோ. அப்போ உனக்கு பார்க்கும்போது இந்த 12 வார்த்தையில எது நவுன், எது ப்ரொனவுன், எது வெர்பு, எது கன்ஜங்ஷன்ன்றது தெரியணும். அதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம போட்டுரு. ரெண்டாவது ஹோம்ஒர்க், இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டியா? எடுத்து வச்சுக்கோ, பார்த்து ஒர்க் அவுட் பண்ணு. ரெண்டாவது ஸ்லைடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த சென்டென்ஸ் கொடுத்துட்டேன். அந்த சென்டென்ஸ்ல வேர்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிருக்கேன், அண்டர்லைன் பண்ணிருக்கேன். அந்த அண்டர்லைன் பண்ண வேர்ட்ஸ்ல எது நவுனு, எது வெர்பு, எது ப்ரொனவுனு, எது கன்ஜங்ஷன், மூணு சென்டென்ஸ்லயும் 1 1 3 யாராவது வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுல யார் ப்ரொனவுன், யாரு கன்ஜங்ஷன், யாரு வந்து இதுல மை பத்தி நான் சொல்லல, மை வந்து ப்ரொனவுன் தான், நானே சொல்லிடுறேன். மை மட்டும் ப்ரொனவுன், ஏன்னா my self அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு வேர்ட் சொன்ன ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஸோ my மட்டும் ப்ரொனவுன். இப்போ மற்றதுக்கெல்லாம் கண்டுபிடி எது கன்ஜங்ஷன், எது வந்து சாரி எது ப்ரொனவுன், எது நவுன்ன்றதெல்லாம் கண்டுபிடிச்சு மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடு. ஓகேவா? ஸோ பண்ணிடுறியா? பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ நானே சொல்லிட்டோமா? அது மட்டுமாவது பண்ணுங்க, இது நானே சொல்லிடுறேன். ஓம் என்றது என்ன? நவுன், வீடு noun. Is verb, be form வெர்ப்னு சொல்லியிருந்தேன். ஐ ப்ரொனவுன், நான் அப்படின்னு சொல்றது. வாஸ் லுக்கிங், வாஸ்ன்றதும் வெர்பு, லுக்கிங்னா பார்க்கிறது, அதுவும் வெர்பு. வாஸ் லுக்கிங் வெர்ப் தான். அண்ட் கன்ஜங்ஷன், your pronoun, நீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஹோம் அகைன் நவுன். ஓகேவாமா? ஸோ இது எல்லாமே நானே சொல்லிட்டேன். அந்த முன்னாடி இருக்கிற அந்த 12 வார்த்தைகளை மட்டும் தெளிவாக கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணவும். நீங்க பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்த கிளாஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா போகும். ஸோ ஓகேவா? ஸோ அடுத்த கிளாஸ்ல இன்னும் 4 இருக்கு, அவர்களை பத்தியும் தெரிஞ்சு முடிச்சுக்கிட்டு நம்ம அதுக்கு அடுத்தது டேரக்டா ஒரு ஒரு பார்ட்டா முடிச்சுட்டு போயிடலாம் கிராமர்ஸை கரெக்டா. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.